ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீன ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் துன்பப்படக்கூடாது, கவலையே இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். கடந்து வந்த பாதை ரொம்ப கவலை தந்த பாதையாக கூட இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய பாதை வெற்றி பாதையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். ஆனால் இதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் செய்யணும், ஒரு சிலதெல்லாம் செய்யக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும். தேவை இல்லாததை விட்டு விலகிறது நம்ம கையில் இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இவ்வளவு நாள் உங்களுக்கு யாராவது சொல்லி இருந்தால் இந்நேரத்துக்கு நீங்கள் வந்து ஜெயிச்சிருப்பீங்க, வாழ்க்கையில் முன்னேறி இருப்பீங்க, சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பீங்க. முன்னேற்றம் இருக்கோ இல்லையோ வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் இன்னைய வரைக்கும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் கவலையும் கஷ்டத்தையும் மட்டும் அனுபவிக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு யாரும் சரியான ஆலோசனை கொடுக்கல, யாரும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, உங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில் அதை மாதிரி எந்த கஷ்டமும் தேவையில்லை. இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்கணும். இப்படி போங்க, ஒரு பாதை இருக்குன்னு என்னால் முடிஞ்ச சிறிய உதவியை நான் பண்ணுறேன். ஏன்னா எப்பயுமே யாராவது ஒருத்தவங்க சொன்னாதான் செய்வீங்க. மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் எப்பயுமே எந்த காரியம் எடுத்தாலும் அதை முழுசாக செய்ய முடியாது, தடை வரும் நடுவில். எப்படியாவது செய்வோம்னு நீங்கள் உறுதியோடு தான் செய்வீங்க. ஆனால் என்ன ஆகும், நடுவில் காரியம் தடை ஏற்பட்ட உடனே அதிலிருந்து விலகிடுவீங்க. நிச்சயமாக அதுலேருந்து விலகக்கூடாது. அதே வேலையில் தொடர்ந்து பண்ணுங்க, திருப்பி முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா அடுத்தது அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ண போகக்கூடாது. அதே வேலையிலேயே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா காலத்தால் உங்களுக்கு அந்த வேலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஒரு சின்னதாக பிரச்சனை வந்ததுன்னு அந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவீங்க. இது உங்களுக்கு இன்னும் பலகீனத்தை தான் ஏற்படுத்தும். அந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியாது, மறுபடியும் வேறு இடம் தேடுவீங்க. ஆனால் முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் அவங்களுக்கு நினைவு தெரிந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் முயற்சியிலே தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த முயற்சியில் வந்து ஜெயிக்கணும்னா உறுதியாக இருக்கணும். உறுதியோடு செயல்பட்டுக்கிட்டே போங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு தட்டி கொடுத்தா மட்டும்தாங்க வேலை செய்வாங்க. இல்லைன்னா அவங்க அப்படியே சோர்ந்து அமைதியாக தான் இருப்பாங்க. யாராவது தட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தால் இதை செய், அதை செய், இதை செய்தா வெற்றி அப்படின்னு சொன்னா தான் ஜெயிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னைய நாள் வரைக்கும் அந்த மாதிரி யாரும் சொன்னது கிடையாது, ஆலோசனை பண்ணது கிடையாது. இதை பண்ணு நீ ஜெயிச்சிருவன்னு யாராவது இது வரைக்கும் மீனராசிக்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு கேட்குறீங்களா? யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கூட இருக்கிறவங்க நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அதை விட சுத்தமாக சொந்தக்காரங்க சுத்தமாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா எங்கே ஜெயிச்சிருவீங்களோ அப்படின்னு அவங்களுக்கு பயம். அவ்வளோ திறமை உள்ளவங்க நீங்கள், நிறைய திறமை கொட்டி கிடக்குது. அதே போல் அன்பு பாசம் உள்ளவங்க நீங்கள், ரொம்ப அமைதியானவங்க, நல்ல குணம் படைச்சவங்க. உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துட்டு அவங்களுக்கு தாங்காது, வயிறு எரியும், பொறாமை வரும். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கட்டும், நாம ஏன் இதெல்லாம் சொல்லுவானே, அவங்களுக்கு தெரியும் இதை செஞ்சால் உங்களுக்கு சரியாக வரும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் வந்து யோசனை பண்ணுங்க, நமக்கு என்ன சரியாக வரும், நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இப்போ உங்களுக்கு முதுகில் தட்டி கொடுத்து போ இதை செய்யின்னு சொல்கிறதுக்கு நான் இருக்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் இதை மாதிரி பயணம் பண்ணிங்கன்னா வெற்றி அடையலாம். தேவையில்லாதவர்கள் கூட ஃபஸ்ட்டு பழக்கத்தை நிறுத்துங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வெற்றிக்கு தடையாக இருக்காங்கன்னு ஆலோசனை பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியே வாங்க. உங்களோட பலத்தையும் சொல்லாதீங்க, பலகீனத்தையும் சொல்லாதீங்க. கூட இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் உளறிடுவீங்க. இது வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஒன்றும் நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்க, இல்லை அவங்களால பிரச்சனை வராமல் இருக்க போகிறதும் இல்லை. நல்லது செய்யலைனா கூட பரவாயில்ல, பிரச்சனை ஏற்படுத்தாமல் இருந்தால் கூட உங்களுக்கானது கிடைச்சிரும், நல்லது நடந்துடும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு கஷ்ட நிலைமைக்கு போகணும்னு தானே அவங்க ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டேயே போயிட்டு எல்லாத்தையும் சொல்கிறது எப்படி, திருடங்கிட்டே சாவி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு இவ்வளோ நாள் உங்கள் கதை. அதே மாதிரி உங்ககிட்ட பிரச்சனை, உங்களால் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை எப்படி கையாளுறதுன்னு முதல்ல சிந்திங்க. எடுத்தேன் கவுத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. கோவத்தில் இஷ்டத்துக்கு நடந்துக்காதீங்க. பிரச்சனை வருதா அதை எப்படி சரி பண்ணலாம், நிதானமாக ஒரு 5 நிமிடம் உட்காந்து யோசித்தாலே உங்களுக்கு பிரச்சனைக்கான வழி கிடைச்சிடும். ஏன்னா அவ்வளோ அறிவாளி நீங்கள், சாதாரண ஆள் கிடையாதுங்க மீனராசி. மீனராசிக்கு இருக்கிற அறிவும் பலமும் ஜாஸ்தி. ஆனால் அது அவங்களுக்கு தான் தெரியாமல் இருக்கும். நாம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதனால தான் இன்ன வரைக்கும் பிரச்சனையிலே இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைலாம் ஒரு விஷயமே கிடையாது, அதெல்லாம் தட்டி தூக்கி போட்டு போகிற ஆட்கள் தான். ஆனால் அதை செய்யாமல் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, அதுக்குள்ளேயே இருக்கிறீங்க. அதெல்லாம் விட்டுட்டு எடைய வந்தாலே சூப்பராக இருப்பீங்க. முடிந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் அந்த சரியான அமைப்புலேயே எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுடணும். அது மேற்கொண்டு வளர விடக்கூடாது. அதுக்கு எப்படி கையாளுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதே போல் தேவையில்லாமல் யாராவது வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, இல்லை வேறு விதமாக உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்கன்னா அதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அதே போல் ஆசை வார்த்தை காட்டினாலும் அதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த வேலை செஞ்சால் இப்படி ஆயிடலாம், அந்த வேலை செஞ்சால் அப்படி ஆயிடலாம், இதை பண்ணால் பணக்கார ஆகிடுவேன், இதை பண்ணால் நீ வந்து கோடீஸ்வரன் ஆகிடுவ, அப்படிலாம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுவாங்க. அப்போ நீங்கள் சுதாரிக்கணும். அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்பிடக்கூடாது. அப்படிப்பட்ட வந்து எந்த விதத்துலேயும் வெற்றி வந்து ஒரே நாளில் அப்படியே தூக்கிட்டு வந்து கோடியாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாதுங்க. இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பொருளாதாரமும் வீணாக போயிடும். பொருளாதாரத்தை தான் அவங்க வந்து வீணாக்கிறதுக்கு வராங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. யாராவது ஒருத்தவங்க நல்லது நினச்சிருக்காங்களா இது வரைக்கும் உங்களுக்கு? அப்படி நினச்சிருந்தா நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க போகிறீங்க? நல்லா இருந்திருப்பீங்கல்ல. அதனால யோசிங்க. கூட பழகிறவங்க எது சொன்னாலும் முடிந்த வரைக்கும் யோசிங்க. ஆசை காமிச்சா அதுக்கு வந்து சரியா தப்பான்னு யோசித்து ஆசை மட்டும் படாதீங்க. மனசால ஆசைப்படாதீங்க. அப்படியே அது செய்து வெற்றி அடைகிற வரைக்கும் நீங்கள் வந்து காலத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
அதனால் அது கொஞ்சம் வேணுமா வேணாமான்னு யோசிங்க. பிரச்சனையை தேவையில்லாமல் இழுத்து போட்டுக்கிறதுக்கு முடிவு கட்டுங்க. தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்து போடவே போடாதீங்க. வர பிரச்சனையை சந்தித்தாலே போதும், உங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது பெரிய விஷயம். அதே போல் குடும்ப உறவுகளிடம் ஓரளவுக்கு ஒற்றுமையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தாரிடம், வெளி குடும்பத்தார்கிட்ட கிடையாது, சொந்தக்காரங்கிட்ட கிடையாது, உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அன்பாக பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. அவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறத என்னன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு உனக்கு என்ன தெரியும்னு நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தோக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல் பண வரவு ஏற்படும் பொழுது வரக்கூடிய உறவுகளை எந்த காலத்திலையும் நம்பாதீங்க. உங்களுக்கு 4 பைசா வந்துருச்சுன்னா எங்கே இருந்தாலும் காதில் அவங்களுக்கு நியூஸ் போயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் எதையோ ஒரு காரணத்தை சொல்லி எப்படியோ உங்ககிட்ட பேசிக்கிட்டு அப்படியே அவங்களுக்கு மட்டும் அதெல்லாம் தெரியுங்க, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் போய் அதை மாதிரி போய் பேசுனதும் கிடையாது, பேசவும் மாட்டீங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. உங்களோட பலத்தையும் பலகீனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எப்படி பேசுனா நீங்கள் எந்த இடத்துல மயங்குவீங்க, எந்த இடத்துல மடிவீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க அந்த விதமாக வருவாங்க. உஷாராக இருங்க. அந்த மாதிரி நேரத்தை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிச்சயமாக அந்த மாதிரி ஆட்களை என்றைக்கும் சேர்த்துக்காதீங்க. உங்கள் கூட கஷ்டத்தில் எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்கள மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அவங்களாலே நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க தான், இருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் உங்கள் கூட பயணம் பண்ணுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு நல்லது அவங்க நினச்சாங்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் கூட பயணம் பண்ணுவாங்க. அவங்கள கடைசி வரைக்கும் வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது. இருந்தாலும் அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஆனால் இந்த புதுசாக வந்து சேர்றாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ தான் வாழ்க்கையில் நாம் ஏதாவது செய்ய முடியும். இல்லைன்னா அதையும் கெடுத்து விட்டுட்டு அவங்க திருப்பி போயிடுவாங்க. உங்களை கஷ்டப்பட வைக்கிறதுக்கு தான் அவங்க வராங்க. இப்போ வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு சுகபோக காலத்தாக இருக்குதுங்க. கால நிலவரம் வந்து சுகபோகமாக தான் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஜெயிக்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. இதுவரை இருந்த தோல்விகளை நினைக்காதீங்க, வெற்றிக்கான பாதையை மட்டும் நினச்சிக்கோங்க. எப்படியாவது இவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சிருவாங்களா அப்படின்னு எத்தனை பேர் உங்களை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அவங்க முன்னாடி ஜெயிக்கிறதுக்கு இந்த காலம் தாங்க நல்ல காலம். இதை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கணும், நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அறிவு ஆலோசனையோடு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஈஸியாக இருக்குது. ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பண்ணுங்கள். எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கடன் இருக்குன்னு பாருங்கள். கடன் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு மயக்கம் வந்துருன்றதுனாலே கடனையே தெரிஞ்சுக்காம ஆனால் வட்டியை கட்டிக்கிட்டு வரவனுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? முதல்ல உங்கள் கடன் எவ்வளோ இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குது, இது எவ்வளவு நாளாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஆலோசனை பண்ணுங்கள். அதை எப்படி குறைக்கலாம், அதிலிருந்து நாம் எப்படி வெளியே வரலான்னு அதை ஃபஸ்ட்டு யோசிங்க. இதெல்லாம் செய்யறது தான் மீனராசிக்கு பெரிய உத்தமம். இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் அந்த ஃபஸ்ட்டு இருந்த தோல்விகள்லேருந்து முதல்ல வெளியே வரணும்.
வெளியே வந்தாதான் வெற்றி அப்புறம் நம்ம நோக்கி போக முடியும். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுறதுன்னு முதல்ல முடிவு பண்ணுங்கள். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எந்த வழியெல்லாம் நமக்கு நல்ல வழின்னு ஆலோசனை பண்ணுங்க. அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. எந்த உறவுகளாக இருந்து உங்களிடம் பழக வந்தாலும் சிந்திச்சு பழகுங்க. எடுத்தன் கவுத்தன்னு எதையும் செய்யாதீங்க. அதே போல் பொருளாதாரத்துலேயும் எடுத்தன் கவுத்தன்னு எல்லாத்துலேயும் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை கடனை வாங்கி ஏதாவது செஞ்சு வெற்றி அடைஞ்சிடறேன்னு நிச்சயமாக முடியாதுங்க. கடன் வாங்கி தொழில் தொடங்கி லாபம் எடுத்து அதை நான் கடனையும் அடைச்சிருவேன், என்னையும் நான் வளர்த்துக்குவேன்றது சாதாரண விஷயமும் கிடையாது, சாத்தியமான விஷயமும் கிடையாது. சாத்தியப்படாது. உங்களை மறுபடியும் மேலும் மேலும் கடனாக தான் ஆக்கும். என்ன செய்தால் இந்த கடன் அடைக்கலாம், எதை மாதிரி வேலை செய்யலாம், வேலைக்கு தான் போகணுமா, இல்லை பொருளாதார மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியுமா, எந்த விதத்தில் நம்மளுக்கு வரவு இருக்குது, பண வரவு எங்கெங்கே வரணும், எல்லாத்தையும் யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் மீனராசி இருக்கீங்க. ஏன்னா சிறப்பான காலத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் வெற்றிக்கான காலம். அதிலிருந்து ஜெயிச்சு வந்தாதாங்க மனுஷனாக உங்களால் வாழ முடியும் இந்த உலகத்தில். இவ்வளவு நாள் அடிமை போலவோ இல்லை மனுஷத்தன்மை இல்லாத போலவோ உங்களை நடத்தியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க முன்னாடி ஜெயிக்கக்கூடிய காலம் இந்த காலம். இப்போ நீங்கள் சுதாரித்து உங்களோட அறிவை பயன்படுத்தி நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு வழிவகை ஏற்படுத்திக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.